மக்களை வணக்கம், நான் உங்கள் Kodangi. ஜனநாயகன் டிக்கெட் புக்கிங் வந்து ரொம்ப மந்தமாக தொடங்கி இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வந்து உலா வருது. சில நாடுகளில் இப்போ யூஎஸ் போன்ற சில நாடுகளில் புக்கிங் தொடங்கிட்டாங்க, இங்கேயும் சில இடங்களில் புக்கிங் வந்து தொடங்கிட்டாங்க. சென்சார் வந்து வாங்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்சார் வாங்கலை. ஆனால் சென்சாரில் ஒரு 60 கட்டு கொடுத்துருக்காங்க. அதை அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யூ வாங்குவதற்கான முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை யூ கொடுக்க மாட்டோம், இந்த காட்சிகள்லாம் இங்கே வெட்டினா தான் யூ கொடுப்போம்னா நிறைய காட்சிகளை இப்போ நம்ம சில வீடியோக்கள் முன்னாடியே போட்டிருக்கோம். கரூர் கூட்ட நெரிசல் காட்சிகள், கரூர் மாதிரியான பல இடங்கள்ல அவங்க ட்ரோன் கேமரா வச்சு பிடிச்சது, இந்த நிறைய காட்சிகளை சேர்த்துருந்தாங்க. அதை வந்து சென்சார் போர்டு சில காட்சிகளை துப்புரவாக வெட்டி நீக்க சொல்லியிருக்கிறார்கள். அதை எடுத்தாதான் நாங்கள் வந்து இதை அலோவே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது வந்து சம்பவம் அந்த மாதிரி நடந்துட்டதுனால அந்த சில காட்சிகளை வந்து நீக்கி மாற்றிருக்காங்க. ஆனாலும் 60 கட்டுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. அத்தனை கட்டு கொடுத்த பிறகும் அந்த கட்டை ஏற்றுக்கிட்டாங்கன்னா யூஏ, இல்லைன்னா அது வந்து ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காம போனாலும் அது யூஏ லெவலில் தான் இருக்கு. கட்டை ஏற்றுக்க மாட்டோம், ரிவைசிங் போகிறோம்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ பராசக்தி மாரி அவங்க அப்படி சொல்ல வாய்ப்பு இல்லை. ஏற்றுக்காம ஃபைட் பண்ணாங்க, நாங்கள் அதை வச்சே தீர்வோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கோன்றாங்க. ஏ சர்டிஃபிகேட்னா நீங்கள் வந்து இவங்க எதிர்பார்க்குற வசூல் வந்து வரவே வராது, வாய்ப்பே இல்லை. இப்போ நிறைய பேர் அந்த முட்டு கொடுக்குற கோஷ்டிலாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு 1000 கோடி அடிக்கும், அது விஜயனுடைய கடைசி படம், அதனால உலகம் முழுக்க அவருக்கு பெரிய சப்போர்ட்டு, ரெண்டாவது எல்லாருமே அந்த படத்தை வந்து கொண்டாடுவாங்க பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. 1000 கோடிக்கு வாய்ப்பு இல்லை. கடைசி படம்னு வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணாலும் அதுவும் எடுபடலை. ரெண்டாவது வந்து இந்த கதை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து எச் வினோத், இயக்குனர் எச் வினோத் ரொம்ப நேர்மையா நிறைய விஷயங்களை போல்டா பேசுவார். அவருடைய படங்கள்லயும் சின்ன ஒரு மெசேஜும் இருக்கும், சமூக அக்கறையோட ஒரு மெசேஜ் இருக்கும். அப்படிப்பட்டவர் தான் எச் வினோத். நேர்கொண்ட பார்வையெல்லாம் பண்ணவர்னு வச்சுங்களேன். அதுவே ரீமேக் படம் தான் அது. அப்படிப்பட்ட எச் வினோத்தினுடைய துணிவு பண்ணார். இந்த எச் வினோத் வந்து இந்த விஜயோட எப்ப சேர்ந்தாரோ அப்பவே வந்து பயங்கர பொய் சொல்ல ஆரம்பிச்சார். அது நீங்க அந்த மலேசியா ஆடியோ லான்ச்லேயே பார்த்துருக்கலாம். சம்பந்தமே இல்லாம வந்து எவன் வந்தா என்ன எனக்கு என்ன, சைடில் உள்ள பூந்துடலான்னு பாத்தீங்களா அப்படின்னு என்னென்னமோ பேசி அவர் மீதான அந்த மரியாதையை அவரே காலி பண்ணிட்டார். ஒருவேளை சேரா கூடாத இடத்துல இது சொல்லுவாங்க, சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் விழுந்தாயடா கண்ணா அப்படின்ற மாதிரி அது வந்து அங்க போய் சேர்ந்த உடனே அப்படி ஆயிட்டாரா நமக்கு தெரியல. சரி, ஏதோ அவருக்கு எதற்காகவோ அப்படி மாறிட்டாருன்னு வச்சுங்களேன், பரவாயில்ல. இப்ப இந்த படம் வந்து புக்கிங் வந்து தொடங்கி சில இடங்கள்ல யூஸ்வலாவே விஜய் படம் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஹைப் இவங்க முன்னாடியே கிரியேட் பண்ணி வச்சிருவாங்க. பயங்கரமான படம் இது, விஜய் இப்படி அடிச்சிருக்காரு, இப்படி நடிச்சிருக்காரு, டான்ஸ் ஆடிருக்காரு, பறந்து பறந்து அடிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு ஹைப்பை பயங்கரமா கிரியேட் பண்ணி வைப்பாங்க. இவர்களே என்ன பண்ணுவாங்க, புக்கிங்கை நிறைய விஷய இடத்துல புக் பண்ணி ஒரு மாதிரி ஒரு மாசை கிரியேட் பண்ணுவாங்க. ஆனா யூஎஸ்ல ஓப்பன் பண்ணிருக்காங்க, இன்னும் பல இடங்களை ஓப்பன் பண்ணிருக்காங்க.
புக் my ஷோலே சில இடங்கள்ல வந்து இருக்கு. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்வம் வந்து இல்லை. இப்போ சென்னை தமிழ்நாட்டை விட கேரளாவில் விஜய்க்கு நிறைய ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு. ஆனால் அங்கேயே புக்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப மந்தமா இருக்கு. என்ன காரணம்லாம் தெரியல. ஆனால் எப்படினாலும் வந்து நீங்க முதல் நாள் வந்து ஃபர்ஸ்ட் டே இவர் மட்டும்தான் வரார், விஜய் மட்டும்தான் வருது, ஜனநாயகன் மட்டும்தான் வர்றதுனால அந்த படம் நிச்சயமாக ஒரு 1000 தேட்டராவது போடுவாங்க. டெஃபினட்டா 1000, 1200, 1000, மொத்தம் 1200 சில்லற தேட்டர் இருக்கு. அதுல 1000 தேட்டராவது டெஃபினட்டா ஜனநாயகன் மட்டுமே போடுவாங்க. புக்கிங்கிறது வந்து ரொம்ப நீங்க தொடர்ந்து அடுத்தடுத்த நாள் புக்கிங் இருந்தால் தான் அது ஒரு பெரிய படமாக பார்க்கப்படும். இங்க எதிர்பார்க்கிற ஒரு பெரிய வசூலும் கிடைக்கும். இப்போ நீங்க வந்து ப்ரீ ரிலீஸ்லேயே ரொம்ப மட்டம், ரொம்ப மந்தமான விஷயம், வியாபாரம் ஆகலை. முந்தைய நீங்க விஜயினுடைய படத்தை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபா, 25 கோடி ரூபா டெபிசிட்ல இருக்க மாதிரி. டெபிசிட் மீன்ஸ் குறைவான வியாபாரம் தான். 120 கோடி ரூபாய், 110 கோடி ரூபாய்லாம் வித்த நிலைமை போய் 100 கோடியே தாண்டலை. 100 கோடிக்குள்ளதான் 95 கோடி தான் வியாபாரம் ஆயிருக்கு. நம்ம முன்னாடியே அதை டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம். இப்போ ரேஷியோலையும் இவர்கள் வந்து பயங்கரமா ஏழ்ற. ஏன்னா விஜய் படம்னாவே தயாரிப்பாளர்கள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமான தொகையை தியேட்டர் உரிமை, திரையரங்கு உரிமையாளர்கிட்ட வாங்குவாங்க. மேக்சிமம் 70-30 தான் போடுவாங்க. ஆனா இந்த முறை என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுலயும் வந்து மல்டிப்ளெக்ஸ் ஒரு டைப் ஆகும், PVR group of theatres இருக்குல்ல, செயின் தியேட்டர்ஸ், அவங்க ஒரு மாதிரியும் சிங்கிள் தியேட்டர்ஸ்லாம் ஒரு மாதிரியும் வந்து ரேஷியோ போட்டிருக்காங்க. அது வந்து 65-35, அப்புறம் 55-45, அப்புறம் 70-30, இந்த மூன்று விதமான ரேஷியோல இந்த மாதிரி வந்து ஜனநாயகனுக்கு வந்து அந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. தியேட்டருக்காரங்களுக்கும் அவங்களுக்கும் மல்டிப்ளெக்ஸ்க்கு ஒரு மாதிரியும், பிவிஆர் சினிமாஸ்க்கு ஒரு மாதிரியும், அவங்களுடைய அந்த செயின் ஆஃப் தியேட்டர்ஸ்க்கு ஒரு மாதிரியும், சிங்கிள் தியேட்டர்ஸ் சிங்கிள் ஸ்கிரீன் இருக்கிற தியேட்டர்ஸ்க்கு ஒரு மாதிரியும் அவங்க போட்டிருக்காங்க. ஆனால் பராசக்தி என்ன பண்ணிட்டாங்கன்னா புத்திசாலித்தனமாக அவங்க ரொம்ப தெளிவா ஒரே மாதிரி ரேஷியோ இவங்க இது மாதிரி போட்டா கூட திரையரங்கு உரிமையாளருக்கு ஒரு 5% வந்து கூடுதலா அவங்க காசு கிடைக்கிற மாதிரி அவங்க போட்டதன் விளைவு ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் என்னன்னா அதை ரிலீஸ் செய்கிற ரெட் ஜெயிண்ட் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பெரும்பாலும் வந்து மேக்சிமம் தியேட்டர் அவங்க கையில் இருக்கிறதுனால 650 தியேட்டருக்கு மேல வந்து 650 தியேட்டர் இப்போ வரைக்கும் நமக்கு தெரிந்த தகவல் பராசக்தி மட்டும்தான் வருது. முதல் நாள் எல்லா திரையரங்கும் மேக்சிமம் வந்து 99% 90% தியேட்டர்ஸ் வந்து ஒரே படம் ஜனநாயகன். அடுத்த நாளே வந்து அது அப்படியே பாதியா குறைஞ்சிருது. இப்போ 1200 ஸ்கிரீன் வச்சுங்களா, 1200 தியேட்டர் வச்சுங்க, 1200 தியேட்டர்ல குறைந்தபட்சம் 650 தியேட்டரை வந்து ஆக்கிரமிக்க போறது பராசக்தி.
550 தியேட்டர் ஆக்கிரமிக்க போறது வந்து ஜனநாயகன். அதுக்கப்புறம் நம்ம தெலுங்குலேருந்து ஒரு படம் வருது. அந்த படம் ஒரு குறைஞ்சது ஒரு 100 தியேட்டராவது பிடிச்சிக்கும். அப்போ 1200 சில்லற தியேட்டரும் இந்த 3 படங்கள் எடுத்துருவாங்க. இதுக்கு இடையிலே வந்து மங்காத்தா ஒரு பக்கம் வந்து கொண்டு வருவதற்கு முயற்சிகள் நடக்குதுன்னு ஒரு பக்கம் தகவல் ஓடிட்டு இருக்கு. ஸோ ரெண்டாவது நாளே தியேட்டரோட எண்ணிக்கை குறைந்து விட்டால் இவர்கள் கணக்கு போட விஜயினுடைய அந்த ஜனநாயகனுடைய வசூல் கணக்கு வந்து டெஃபினட்டா பயங்கரமா அடி வாங்கிடும். அந்த சாதனை படைத்தார், சரித்திர சாதனை, கடைசி படத்துல இவ்வளவு பெரிய ரெக்கார்ட் பிரேக்கு, ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்லாம் இப்ப ரஜினிகாந்த் மாதிரி சொல்லலாம்னு ட்ரை பண்ணாங்க. அது எதுவுமே நடக்காது. எல்லாமே அது வந்து பயங்கரமான அடி, சிக்கல், பிரச்சனை. இது எப்படி சரி கட்ட போறாங்க அப்படின்றது தெரியல. ஆனா இப்பவே என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த படம் வந்து பெரிய லெவல்ல வரணும், என்ன செய்வீங்களோ தெரியாது, எப்படியாவது டிக்கெட் புக்கிங்கே பெருசா காட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்தை தயாரித்திருக்கிற கேவிஎன் நிறுவனத்துக்கு விஜய் தரப்பு அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கு. விஜய் ஷாக் ஆயிருக்காரு உண்மையிலேயே. என்னன்னா இந்த படம் என்ன இவ்வளவு மோசமான ஒரு இதுல இருக்கு, இப்படி வந்து மந்தமான விஷயத்தை தொடங்கி இருக்கு. ஏன்னா இப்போ வெளிநாடுகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர் இருக்காங்க. அது சமீபமா தான். எப்பவுமே வெளிநாடுகள்ல முதல் முதல் வந்து எஃப்எம்எஸ் பிசினஸை உருவாக்கி விட்டதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரஜினி படங்கள் தான். அதுக்கு முன்னாடி வந்து படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரசாந்த் படங்கள்லாம் போயிருக்கு. பெரிய லெவல்ல வந்து எஃப்எம்எஸ் விநியோகம்லாம் பெருசா போயிருக்கு. ஆனா அவ படிப்படியா அப்புறம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அஜித் ஒரு மார்க்கெட் வந்துருச்சு, விஜய்க்கு ஒரு மார்க்கெட் வந்துருச்சு, சிம்புக்கு ஒரு மார்க்கெட்டு, சூர்யாவுக்கு ஒரு மார்க்கெட்னு எல்லாருக்கும் மார்க்கெட் வந்து அவங்கவுங்க லெவல்ல மார்க்கெட் இருக்கு. உலக நாடுகள் முழுக்க ரஜினிகாந்த் தெரியும். அதுல ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு வந்து விஜய்க்கு மார்க்கெட் இருக்கு, அஜித்துக்கு மார்க்கெட் இருக்கு. மற்றவர்கள்லாம் அங்கங்க இப்பதான் போய்கிட்டு இருக்காங்க. இப்பதான் வந்து ஒவ்வொரு நாடுகளையும் தேடி தேடி பிடிச்சி வந்து தங்கள் படங்களை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சர்வதேச அரங்கில் நிறைய பட விழாக்களுக்கு நம்ம படங்கள் போறதுனால தமிழ் படங்களுக்கு அங்கே வரவேற்பு அதிகமாகவே இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த இதுதான் இப்போ உள்ள இந்த சினிமா தியேட்டரோட ரேஷியோ. இது வந்து படத்தினுடைய ரிசல்ட்டை பொறுத்து அது கூடலாம் குறையலாம். இன்கேஸ் வந்து ஜனநாயகன் நல்லா இருக்கு பராசக்தியை விட அப்படின்னா பராசக்தியினுடைய தியேட்டர் எண்ணிக்கை ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். இது ஒண்ணுமே யாரும் தடுக்கலாம் முடியாது. ஆனா பராசக்தி ஜனநாயகனோட நல்லா இருக்கு அப்படின்ட்டா ஆட்டோமேட்டிக்கா ஜனநாயகனுடைய தியேட்டர் எண்ணிக்கை உடனே டக்குன்னு குறைஞ்சிரும். என் தலைவர் படத்தை குறைச்சிட்டாங்க, எங்க தளபதி படத்தை குறைச்சிட்டாங்கன்னு யாரும் கூச்சலே போட முடியாது. அட நல்லா இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா தியேட்டருக்காரங்களே மாத்திடுவாங்க. அக்ரிமெண்ட்டாவது என்னது ஒரு ஆணியே இல்லடான்னு சொல்லி தூக்கி போட்டு அவங்க வேலையை பார்த்துருவாங்க. இது இடையிலேயே வந்து நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு ஒன்று வந்துச்சு. பராசக்தியை தடுப்பதற்கு என்னென்ன வழியெல்லாம் முயற்சி எடுக்க முடியுமோ அவ்வளவு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சென்சார் போர்டு 64 கட்டு கொடுத்து உங்களுக்கு வேணும்னா யூஏ கொடுக்குறோம் அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு வந்து கொத்தி கொதறி கொடுத்தாலும் வேலைக்காவது நான் ரிவைசிங் போறேன்ட்டாங்க. ரிவைசிங்ல வந்து சென்னையில பாக்குறது வாய்ப்பு இல்லை. சென்னையில அவங்க வந்து கௌதமி தலைவராக இருந்தாங்க ரிவைசிங் கமிட்டி. இப்போ அவங்க ரிசைன் பண்ணிட்டு அதிமுக போய் சேர்ந்தாங்க. முன்னாடி பிஜேபியில் இருந்தாங்க, இப்போ அதிமுக போய் சேர்ந்தாங்க. இப்போ ரிவைசிங் போனா ஒன்று மும்பைக்கு போகணும், அப்படி இல்லைன்னா பக்கத்துல ஆந்திரா இல்லை கேரளா போகணும். இப்போ கேரளா, அந்த கேரளா டீம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கு, ரொம்ப அங்கெல்லாம் எதுவுமே நீங்க வந்து அவங்ககிட்ட கொஸ்டினே பண்ண முடியாது. ரிவைசிங்லயும் இவங்க எதிர்பார்த்தது நடக்கலைன்னா நீதிமன்றத்தை போய் நாடுறதுக்குள்ள படம் ரிலீஸ்க்கு டேட் வந்துடும், பெரிய சிக்கலா போயிடும். அதனால கேரளாவுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனா ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் அங்க தலைவராக இருக்கிறது ரிவைசிங்ல ஜீவிதான்றாங்க. நடிகை ஜீவிதா தான் அங்க ராஜசேகருடைய, நடிகர் ராஜசேகர் இருக்காருல்ல, இதுதான்டா போலீஸ் அப்படி எடுத்தாருல, அந்த ராஜசேகருடைய மனைவி ஜீவிதா தான் வந்து அங்க இதுல பொறுப்புல இருக்காங்கன்னு சொல்றாங்க. அவங்களும் வந்து அடிப்படையில வந்து பல படங்களை தயாரித்தவர்னால தயாரிப்பினுடைய வலி அவங்களுக்கு தெரியும். ஸோ ரெண்டாவது தமிழ்ல நிறைய படங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ் மொழி இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உணர்வு, தமிழ் உணர்வு, திராவிட உணர்வு, இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால இந்த படத்தை பார்த்து ரிவைசிங்ல அவங்க வந்து பல்வேறு விஷயங்களை வந்து சரியாக அவங்க கொடுக்க முடியும்னு நம்புறாங்க. அப்படி இல்லைன்னா பேட் கேர்ள் எப்படி வெற்றிமாறன் வந்து இங்க ரிவைசிங் பிரச்சனை வந்தப்ப சென்சார்ல இதே மாதிரி பல கட்டு வெட்டி கொதறி கொடுத்தப்ப அவர் பாம்பேல போய் எப்படி பேட் கேர்ள் வாங்கிட்டு வந்தாரோ அதை மாதிரி பாம்பேலையும் வாங்கலாம். பட் இங்க ஆந்திரா ட்ரை பண்ணலாம், கிடைக்கலன்னா பாம்பேல போகலான்னு அவங்க தீவிரமான ஒரு வேலையில் இருக்காங்க பராசக்தி டீம். இது ரிவைசிங் பஞ்சாயத்து. இடையிலே நீதிமன்றத்தில் வழக்கு, ஏன்னா பராசக்தி கதை என்னோட கதை, திருட்டு கதை அப்படின்னு வருண் ராஜேந்திரன் ஒரு உதவி இயக்குனர் வழக்கு போட்டிருந்தார். உங்க எல்லாருக்கும் அது தெரியும், நம்மளே பேசியிருக்கிறோம். அந்த வருண் ராஜேந்திரன் யாருன்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ அவருக்கு 2ஆம் தேதி கெடு விதிச்சிருந்தாங்க. 2ஆம் தேதி எழுத்தாளர் சங்கம் நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணணும், இது இந்த கதை என்ன, அவர் சொன்ன விஷயங்கள் உண்மையா பொய்யா அப்படின்னா கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 2ஆம் தேதி அந்த வழக்கு வந்தது. எழுத்தாளர் சங்கத்திலிருந்து எந்த விதமான அறிக்கையும் தாக்கல் பண்ணலை. இந்த கதை உண்மையா பொய்யா, ஆமாவா இல்லையா, இப்படி எந்த அறிக்கையும் எழுத்தாளர் சங்கத்திலிருந்து நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணலை. ஆனா அந்த அந்த வழக்கு நீதிமன்றத்துல வந்தப்ப நீதிபதி என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த அந்த வழக்கினுடைய சாராம்சத்தெல்லாம் பார்த்துட்டு பராசக்தி ரிலீஸுக்கு தடை விதிக்கணும்னு தான் வருண் ராஜேந்திரனோட பிரேயர், அதை தான் அவர் கேட்டிருந்தார். ஆனா நீதிபதி என்ன பண்ணிட்டாருன்னா, நீங்க வந்து கடைசி நேரத்துல தான் வழக்கு தாக்கல் பண்ணிருக்கீங்க, ரெண்டாவது இந்த படம் வந்து 2024ல பராசக்தின்னு ஒரு படத்தை அவங்க பண்ண போறோம்னு அறிவிச்சிட்டாங்க. அதற்கு முன்னாடியே நீங்க சொல்றீங்க புறநானூறு ஒரு விஷயங்கள்லாம் இருக்குதுன்னா சொல்றீங்க. ஸோ இப்படி எல்லாமே தெரிந்திருந்தோம் ரிலீஸுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி இந்த வழக்கை தாக்கல் செய்வதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. இந்த வழக்கு ஒரு உள்நோக்கம் கொண்ட வழக்காக இருக்குமோன்னு நாங்கள் டவுட் படுறோம். ஒருவேளை உங்களுடைய கதை, உங்களுடைய பிரேயர் அது தொடர்பான மூல வழக்கு இருக்கட்டும் உங்க பக்கம், அந்த மூல வழக்கு நம்ம வந்து விசாரிப்போம். ஆனால் படத்திற்கு தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லி தடை விதிக்கணும்னு கேட்ட இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுச்சு நீதிமன்றம். பராசக்திக்கு இருந்த தடை நீங்கியது, ரிலீஸ் தடை. ஆனால் அது மூல வழக்காக இருக்கிற கதை திருட்டு புகார் வந்து அது வந்து இந்த மாசம் 28ஆம் தேதி மீண்டும் வழக்காக வரப்போகுது. அதற்குள்ளாக இவங்க வந்து இந்த ஒன்லைன் ஸ்டோரியை படிச்சுட்டு இவர் கொடுத்த கதையை படிச்சுட்டு இந்த கதையும் அந்த கதையும் ஒன்னா அது படம் ரிலீஸ் ஆயிடுமா? படம் ரிலீஸ் ஆன பிறகு எழுத்தாளர் சங்கத்துல இன்னும் அது வசதியா போயிடும் அவங்க அறிக்கை கொடுப்பதற்கு. ஸோ இவர் வச்சிருக்கிற கதையை வாங்கி படிப்பாங்க, படத்தை பார்ப்பாங்க, ரெண்டையும் பார்த்துட்டு கிளப் பண்ணிட்டு அவர்கள் நிச்சயமாக ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. அதற்காக நீதிமன்றம் 28ஆம் தேதி டேட் போட்டு இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதாவது படத்தை தடை விதிக்கணும்னு கேட்ட வழக்கு தள்ளுபடி, மூல வழக்குக்கு டேட் வந்து 28 போட்டிருக்காங்க. அப்ப 28ஆம் தேதி அதோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரிய வரும். ஏன் எழுத்தாளர் சங்கம் அந்த 2ஆம் தேதிக்குள்ள அறிக்கை தாக்கல் பண்ணவில்லை அப்படின்ற கேள்விக்கு விடை இல்லை. ஆனா நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்ப அவங்க ஏதாவது அறிக்கையை வந்து கொடுத்திருந்து அந்த படத்தை வந்து உண்மையிலேயே இது இல்லைன்னு, அதாவது இப்ப சொன்ன மாதிரி அந்த தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாலும் நாளைக்கு படம் வந்த பிறகு இந்த கதையும் அந்த கதையும் ஒரு சேர இருக்குன்னா எழுத்தாளர் சங்கத்துக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படும். அதனோட தலைவராக இருக்க பாக்யராஜுக்கு தேவையில்லாத ஒரு அவப்பெயர் ஏற்படும். இல்ல இந்த கதை வந்து அந்த கதையும் கிடையாது, இந்த கதைக்கு சம்பந்தம் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும் தடை விதித்தாலும் பிரச்சனை, தடை விதிக்காம இருந்தாலும் பிரச்சனைன்ற மாதிரி எழுத்தாளர் சங்கத்துக்கு சிக்கல் வந்திருக்கும். ஒருவேளை படம் ரிலீஸ் ஆன பிறகு இந்த கதையும் அந்த கதையும் சம்பந்தமே இல்லைன்னு வச்சுங்க, அப்ப அவர்கள் கொடுத்த பிரச்சனை மறுபடியும் அவருக்கு அவப்பெயர். அதனால அவங்க தெளிவா வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னு நான் யோசிக்கிறேன்னா, நீதிமன்றத்துக்கு நம்ம லெட்டர் தர வேண்டாம், படம் ரிலீஸ் ஆன பிறகு கொடுத்துக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க. ஏன்னா மூல வழக்கு ஒன்று இருக்கு, தடை நிச்சயமா விதிக்க மாட்டாங்கன்னு தெரியும். அந்த அடிப்படையில எல்லாரும் யோசிக்கிற மாதிரி, நீங்க யோசிக்கிற மாதிரி தான் நான் யோசிப்பேன், நான் யோசிக்கிற மாதிரி எல்லாருமே யோசிப்பாங்க இல்லையா? அந்த அடிப்படையில தான் இவர்கள் வந்து அந்த படத்திற்கான அதை என்ன என்ன விஷயம்ன்றது நீதிமன்றத்துல அவங்க தாக்கல் பண்ணல, கொடுக்கல அப்படின்றது தெரிய வருகிறது. இதன் அடிப்படையில நீதி அரசர் வந்து தேதியை வந்து 28க்கு ஒத்தி வைத்து போட்டிருக்காரு. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதற்குள்ள படம் வந்து ரிலீஸ் ஆயிடும். படம் ரிலீஸுக்கு தடை கிடையாது. இப்ப தியேட்டரும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 650 ஜனநாயகனோட அதிகப்படியான தியேட்டர்ல ரெண்டாவது நாள்ல இருந்து பராசக்தி தான் களத்துல இருக்க போகுது. என்ன புதுசா இருக்கு? ஏன்னா இப்ப மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா மார்க்கெட்ல பராசக்தி டிக்கெட் புக்கிங் இருக்கு. அதான் பெரிய ஆச்சரியம் அங்க. அது மாதிரி பல இடங்கள்லயும் பராசக்திக்கு ஒரு பெரிய ஓப்பனிங்கை வந்து உருவாக்குறாங்க.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தலைவர் 173 இந்த அனௌன்ஸ்மெண்ட் வேற வந்துருச்சு. இந்த பரபரப்பு ஓடுது. இதுக்கிடையில இந்த ரிலீஸ் பரபரப்பு, இந்த பரபரப்பு எல்லாமே வந்து அடிச்சு, அதெல்லாம் அடிச்சு தூக்கி வந்து தலைவர் 173ஓட அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. யோசித்து பாருங்களேன், அப்படியே ஒரு வேகமா விரட்டி ஓடுற ஓட்டம். இப்ப நீங்க இன்னைக்கு வந்து உங்களுக்கு என்னென்ன பரபரப்பு இருக்குன்னா, ஒண்ணு பராசக்தியினுடைய ஆடியோ லான்ச் இருக்கு. அதை 24 மணி நேரத்துல எடிட் பண்ணி நாளைக்கே வந்து அந்த ஆடியோ லான்ச்சை வந்து மக்கள் பார்வை கொண்டாந்துட போறாங்க. அது சன் டிவியில ஒளிபரப்ப போறாங்க. ஜீ தமிழ்ல 27ஆம் தேதி நடந்த ஆடியோ லான்ச், ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சை ஜீ தமிழ்ல நாளைக்கு ஒளிபரப்ப போறாங்க. ஆனா என்ன, பொங்கல் வரைக்கும் ட்ரீட் வந்து மக்கள் ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தான். இதே மாதிரி இது ஒரு பரபரப்பு, அது ஒரு பரபரப்பு, அந்த பஞ்சாயத்து இந்த பஞ்சாயத்துன்னு அப்படியே படம் ரிலீஸ் வரைக்கும் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கோம். நிறைய தகவல்கள், வேறு எதுவும் தகவல் இருந்ததுன்னா உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ முடிச்சுட்டு போறதுக்கு முன்னாடி அன்பான பார்வையாளர்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற பார்வையாளருக்கு கூடுதல் கவன ஈர்ப்பாக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். இன்னும் சில பேர் சூப்பர் thanks மூலமாக பல்வேறு உதவிகளை செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா சில பேர் வந்து பேர் வேணாம் சார், அது குறிப்பிட வேணாம் சார்னு சொல்றதுனால நம்ம அதை குறிப்பிடுறது இல்லை, அவ்வளவுதான் தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.